வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சனில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான நம்ம வந்து ஹெல்த்தியான Ragi puttu தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து புட்டு குடம் அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்க டீ டம்ளர், ஜூஸ் டம்ளர், கிண்ணத்துலேயே ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். அது எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 4 கப்பு வந்து ராகி மாவு எடுத்துக்கோங்க. இது 4 கப்பு வந்து அரை கிலோ. இந்த அரை கிலோ மாவுக்கு வந்து நம்ம வந்து 2 கப்பு, எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது 400 ml. அதோட ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொதிக்க வச்ச தண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை வந்து நல்லா பிணைஞ்சு விடுவோம். இப்படி மாவு நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ மீதி இருக்க தண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த 4 கப்பு மாவுக்கு வந்து 2 கப்பு வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு இப்படி டைட்டாக கையில் எடுத்து இப்படி பிடிச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து கொழக்கட்டை மாதிரி தான் இருக்கும். இப்போ பரவாயில்ல. ஏன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, நம்ம வந்து புட்டு, Ragi puttu வந்து நம்ம செய்யும் போது அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்குது, நல்லா பூ போல் உதிரி மாதிரி வரலன்னு சொல்கிறதுக்கு இது ஒரு அருமையான ஒரு டிப்ஸு. நீங்கள் இதை வந்து மிக்சி சாரில் போட்டுட்டு ஒரு பிளண்டு 2 பிளண்டு அடிச்சு 2 தடவை சுற்றி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கட்டிகளெல்லாம் நல்லா உடச்சிட்டு நம்மளுக்கு வந்து நல்லா மணல் மணலாக உதிரி உதிரியாக இந்த மாதிரி வந்து மாவு பக்குவமாக கிடைக்கும். இது வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் Ragi puttu செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து மாவை அரைச்சிட்டு இப்போ போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா மணல் மணலாக உதிரி உதிரியாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி இருந்ததுன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து Ragi puttu வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து பொல பொலன்னு நிறைய கணிசமாக குவான்டிட்டி அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். இப்போ பாருங்கள், மாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இந்த இப்போ ஒரு கட்டிகள் அங்கங்கே இருந்தால் கூட நீங்கள் உடச்சி விட்டிங்கன்னா கூட அப்படியே அப்படியே உதிர்ந்து பூ போல் மாறிடும். இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நான் வந்து ஜூஸ் டம்ளர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் டீ டம்ளரு இல்லை உங்கள் வீட்டில் கிண்ணம் இல்லை இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எது இருந்தாலுமே நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ டம்ளரில் வந்து நான் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன். நெய் தடவாமல் நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். நெய் தடவுனீங்கன்னா நல்லா வந்து அப்படியே ஒட்டாமல் நம்மளுக்கு வந்து அப்படியே குழல்ல, அதாவது புட்டு குழல்ல எப்படி வரும் அந்த மாதிரி பக்குவத்துக்கு வரும். நீங்கள் ஒரு லேயர் வந்து மாவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் திருப்பி ஒரு லேயர் வந்து மாவு சேர்த்துக்கோங்க.
நான் இதே மாதிரி 3 லேயர் மாவு சேர்த்தேன். ரெண்டு ரெண்டு தடவை வந்து தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வந்து எப்படின்ற அளவு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பூவும் மாவும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாவு சேர்க்கும் போது ரொம்ப வந்து அதாவது போட்டு அமுத்தி வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. பூ போல் வச்சிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ராகி மாவு வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் ரொம்ப ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி ஹார்டாக ரொம்ப நேரம் வேகிற மாதிரி தெரியும். இப்போ நம்ம வந்து 3 டம்ளரில் வந்து ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் மேலே வந்து வாழை இலையை போட்டு இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வாழை இலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு ஏதாவது அந்த டம்ளரை மூடி வைக்கிற மாதிரி ஒரு தட்டோ கிண்ணமோ இருந்ததுன்னா நீங்கள் மூடி போட்டுக்கிட்டிங்கன்னா கூட சரியாக இருக்கும். இப்போ இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நான் கிண்ணத்துலையும் ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கிண்ணத்துலையும் ஒரு லேயர் மாவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தேங்காய் பூ தூவி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் அடுக்கடுக்காக வந்து ஒரு லேயர் மாவு, ஒரு லேயர் வந்து தேங்காய் பூ இந்த மாதிரி போட்டு சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிடும்போது அந்த தேங்காய் பூ வந்து நல்லா வந்து அந்த புட்டு மாவோடு சேர்ந்து வேகும்போது நம்மளுக்கு வந்து நல்லா புட்டு வந்து வாசமாக மணமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரியே அரிசி புட்டுலேயே செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் அதுவும் நல்லாயிருக்கும். நான் வந்து ராகி மாவில் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி காய வச்சுட்டு நம்ம இதை சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது தாராளமாக 15 நிமிஷம் வேகணுங்க. வெந்தால் தான் நம்ம வந்து மாவு ராகி மாவு நல்லா வெந்து நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இதே மாதிரி கிண்ணத்தில் இருக்க மாவையும் அதே மாதிரி தான் 15 நிமிஷம் வேக வச்சு இப்போ எடுத்து பாருங்கள். இப்போ கை வச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வெந்த வந்து நம்மளுக்கு வந்து இந்த புட்டு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஆற வச்சுருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு எடுத்திங்கன்னா தான் அந்த டம்ளரில் இருக்கிறது நல்லா எடுக்க வரும். இப்போ நம்ம கிண்ணத்தில் இருக்கிறதும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம் பாருங்கள். அதுவும் இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்திங்களா கையில் ஒட்டாமல் இருந்ததுனாலே நம்மளுக்கு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணும்போது நீங்கள் அந்த வந்து இப்போ பாருங்கள், நான் டம்ளரில் கமுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே ஒட்டாமல் அழகாக நல்லா டாப்பாக கலண்டு இப்படி வந்துடும் நம்மளுக்கு. எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து 2 டம்ளர் எடுத்து உங்களுக்கு எடுத்து வச்சு காமிக்கிறேன். அதே மாதிரி கிண்ணத்தில் இருக்கிறதும் உங்கள் பாருங்கள் இப்படி நல்லா ஒட்டாமல் அழகாக வந்துடும். அதுக்கு மேலே நீங்கள் தேங்காய் பூ திருவி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பாசிப்பருப்பு பாசி பயரை நீங்கள் அவிச்சு சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்பளப்பு போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இனிப்புக்கு வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டிங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்ல குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இரும்பு சத்து கால்சியம் சத்துலாம் நிறைந்த இந்த Ragi puttu செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திக்கிறேன்.